Hello friends, welcome to Ranjith Info, your complete infotainment. IPL ஏலம் ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. ஆனால் அந்த ipl ஏலத்தோட தாக்கம் இன்னும் சோஷியல் மீடியாவில் முடியவே இல்லைங்க. நம்ம பார்க்குறோம், எல்லா டீம்ஸும் அவங்க ஃபேன்ஸும் வந்துட்டு அவங்க டீமை போட்டு புரட்டி அலசி அலசி எடுத்து எது பெஸ்ட்டு எது ஃபஸ்ட்டுன்னு டிஸ்கஷன் போயிட்டு தான் இருக்குது. அதில் ஒரு டிஸ்கஷன் தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வழக்கம் போல் ஒரு பெரிய வீடியோ இல்லாமல் ஒரு குட்டி வீடியோ தான், ஒரு குட்டி டிஸ்கஷன்ஸ். ஸோ வழக்கம் போல் நம்ம பங்காளி சண்டை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆமாம், நம்ம சேனல் வந்துட்டு ஒரு பங்காளி சண்டைக்குன்னே ஒரு ஸ்பெஷலான ஒரு சேனல். நீங்கள் ஒரு வேளை ரெண்டு பங்காளிங்களை ஏதாவது ஒரு பங்காளியோட ஃபேன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ பங்காளி சண்டைங்கள்னு சண்டைன்னு சொல்ல முடியாது, நம்ம பங்காளிகள் என்ன எடுத்து வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பங்காளி csk பற்றி பார்க்கலாம். csk டீமை பற்றி ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு வேளை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா மேலே வந்துட்டு உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், போய் ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது டாக் ஆஃப் the down, அதாவது நம்ம சின்ன தலை சுரேஷ் Raina வோட தம்பினே சொல்லலாம். இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா sameer rizvi. இவரை தான் வந்துட்டு சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. யாரா இவர் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். பேச்சுக்கு மட்டும் தான் நம்ம சின்ன தலை Raina வோட தம்பியும் இல்லைங்க, இவர் பார்க்கறதுக்கும் நம்ம Raina மாதிரியே இருக்காரு. அசல் Raina வந்துட்டு ஒரு 20 வயசுல பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு ஒரு ஃபேஸ் கட் கூட. ரைட் ஹேண்டட் Raina ன்னு சொல்றாங்க அவங்க ஏரியாலலாம். அதாவது Raina left handed, Raina right hand ஆடினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆடுவாராம். ஸோ ரைட் ஹேண்டட் Raina ன்னு இது ஒரு குட்டி பேர் இருக்கு. நம்ம சமீர் தம்பி என்னவோ பிறந்தது வந்து மீரட்டில் தான். ஒரு குட்டி கதை சொல்கிறோம் வாங்க. 2011 உத்தரப்பிரதேஷ் வெர்சஸ் சௌராஷ்டிராவுக்கு ஒரு ரஞ்சி ட்ராஃபி போயிட்டுருக்கு. அதில் வந்துட்டு நம்ம சின்னத்தலை Raina தான் வந்துட்டு கேப்டனாக லீட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது அவருக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசு பையன் சூப்பராக வந்து ஃபீல்டிங் பண்ணுறதை பார்த்து ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிட்டாரு சுரேஷ் Raina. அந்த குழந்தை தாங்க சார் நீங்கன்ற மாதிரி அந்த சின்ன குழந்தை தான் வந்துட்டு நம்ம sameer rizvi. அவர் ஃபீல்டிங் பண்ணதை இம்ப்ரெஸ் ஆன நம்ம சுரேஷ் Raina என்ன பண்ணார், அவருக்கு ஒரு காகுல்ஸ் வந்துட்டு கிஃப்ட் பண்ணிருக்காரு. அதாவது கண்ணாடி வந்துட்டு அவர் கிஃப்ட் பண்ணியிருக்காரு. அவர் வெறும் 16 வயசுல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டெபு பண்ணிட்டாரு. அதாவது அண்டர் 16 யூபி டீமில் வந்து பார்த்தீங்கன்னா 2020 டெபு பண்ணுறாரு. அதே இயர் ஃபாலோடு பை ரஞ்சி ட்ராஃபிலேயும் அவர் டெபு பண்ணிடுறாரு. ஸோ ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துட்டு ரஞ்சிக்கும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் cricket டும் இவர் ஆடிடுறாரு. அப்படியே விஜய் ஹசாரே ட்ரோஃபிலே ஆடுறாரு. ஆனால் இவர் டாக் ஆஃப் the டவுனாக எப்போ மாறுறாருன்னா யூபி T20 league, நம்ம டிஎன்பியில் மாதிரி அங்கேயும் ஒரு T20 league போகுது. அங்கே ஒரு மேட்ச்சில் விளாசு விளாசுன்னு விளாசுறாருங்க. ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி அடிக்கிறாரு. ஒரு 45 பாலில் செஞ்சுரி அடிக்கிறாரு. அதுவும் சாதாரண செஞ்சுரி கிடையாது, மரண அடிங்க, பவர்ஃபுல் ஹிட்டர். நம்ம குன்ஃபு பாண்டே, நம்ம தலை தோனி மாதிரியே செம்ம பவர் வச்சிருக்காருங்க ஆள். சிக்ஸ் எல்லாம் வந்துட்டு அசால்ட்டாக வலிச்சு வலிச்சு அடிக்கிறாரு. ஸோ அதனால தான் இவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெட்லைன்ஸாக சர்க்குலேட் ஆகுது. அப்பத்துலேருந்து இவர் ரேடாரில் விழுறாரு. இந்த ஸ்கவுட்டிங் டீம் எனக்கு தெரிஞ்சு csk க்கு ஸ்கவுட்டிங் எப்படி கிடைச்சதுன்னா Raina மூலமாக தான் ஸ்கவுட்டிங் வந்திருக்கு. ஸோ அப்பத்துலேருந்து இவர் மேலே ஒரு கண் இருக்குது. மற்ற டீம்லாம் கோட்டை விட்டாங்க போல இருக்குது. கரெக்டாக csk ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டாங்க தம்பியை. ipl ஏலத்தில் தான் யாருன்னு தெரியும்னு பார்த்தா, ஆனால் இவர் ஆல்ரெடி வந்துட்டு சில ipl team sketch போட்டு தூக்கியிருக்காங்க. 2023 வந்து பார்த்தீங்கன்னா Kings 11 Punjab, Royal Challengers Bangalore, அதுக்கப்புறம் ராஜஸ்தான் ராயல்ஸ்லாம் வந்துட்டு இவரை வந்துட்டு ஒரு ஆடிஷன் மாதிரி கூப்பிட்டுருக்காங்க ஒரு ட்ரையல் அட்டன் பண்ணுறதுக்கு. ஆனால் அவர் போகவே இல்லை. நல்ல வேலை போயிருந்த ஒரு அவங்க அப்பயே ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டு இருப்பாங்க. இவர் வேறு அண்டர் 23 யூபி டோர்னமெண்ட்ஸில் ஆடுறதுனால இவர் போக முடியல. அதனால வந்துட்டு அவர் மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ அந்த டேலண்ட் அப்படியே வந்துட்டு csk sketch போட்டு கெத்தாக தூக்கிட்டாங்க. ஒரு 20 வயசு பையன் அன்கேப்டு பிளேயர்ஸு கிட்டத்தட்ட ஒரு 8.4 க்ரோர்ஸ் வந்துட்டு விலைக்கு போயிருக்காரு. இதுதான் ipl ஏலத்தில் வந்துட்டு ஒரு அன்கேப்டு பிளேயர்ஸ் இவ்வளோ ரேட்டுக்கு போகிறது ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் தாங்க. அதுவும் வெறும் 11 T20 match தான் ஆடிருக்காரு, வெறும் 250 ரன் தான் அடிச்சிருக்காரு. ஆனால் இவ்வளோ விலை, நம்ம டிராவிஸ் ஹெட்டை விட செம்ம ரேட்டு போயிருக்காரு. அப்போனா இவர் மேலே எவ்வளோ ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது, இவர் மேலே எவ்வளோ ஒரு கண்ணு இருக்குது, ஆனால் இவர் மேலே எவ்வளோ ஒரு ப்ரெஷர் இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு விஷயம் என்னென்னா, csk இவர் எடுத்தது வந்துட்டு ஒரு பேக்கப்பாக தான் எடுத்திருக்காங்க. பிளேயிங் லெவலில் ஆடுறதுக்கு கண்டிப்பாக சான்ஸே இல்லை. நம்ம தோனி பற்றி தான் தெரியும்ல, 35 வயசுக்கு மேலே தான் டீமுக்குள்ளேயே வைப்பார். நம்ம csk வந்து பொதுவாகவே வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் மேலே தான் நம்பிக்கை வைப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் ஆட வைக்கவே மாட்டாங்க. நம்ம பங்காளி, அடுத்த பங்காளி மும்பை இந்தியன்ஸை பாருங்கள், அவங்க யங்ஸ்டர்ஸ் மேலே தான் ரொம்ப நம்பிக்கை வைப்பாங்க. ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஆனால் ரெண்டுமே ரெண்டு பேருக்கும் ஒர்க் அவுட் ஆகுது. ஃபியூச்சர்னு பார்க்கும்போது இந்த மாதிரி டோர்னமெண்ட்டில் வந்துட்டு யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணி கொண்டு வரணும். ஏன் நீங்கள் ஒரு நிறைய அன்கேப்டு பிளேயர்ஸ் மும்பை இந்தியன்ஸில் பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா எடுத்துக்காங்க, ஜஸ்பிரீத் பும்ரா, அப்புறம் வந்து ஆகாஷ் மத்வால், அதுக்கப்புறம் நெஹால் வதேரா, திலக் வர்மா, இப்படி அர்ஜுன் டெண்டுல்கர் நீங்கள் ஏற்றுக்க பண்ணி, பட் ஸ்டில் our uncap player தான். இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. ஒரு அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணாருன்னா சப்போர்ட் பண்ணி பேக்கப் பண்ணி அவர் ஒரு மெயின் பிளேயராக உருவாக்கி இந்தியன் டீமுக்குள்ளே கொண்டு வந்து கேப்டன் ஆகிற அளவுக்கு வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் csk நடந்ததான்னு கேட்டால் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாலே csk இந்த அஸ்வின் இந்த மாதிரி பிளேயர்லாம் வந்தாங்க. அப்பயே அவங்களாம் வந்து ரஞ்சி டிராஃபியில் ஆடி ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஒரு பிளேயர் தான். ரஞ்சி டிராஃபிலேயே ஆடாத பிளேயர்ஸ் எல்லாம் கூட மும்பை இந்தியன்ஸ்குள்ளே ஸ்கவுட் பண்ணி கொண்டு வந்து பர்ஃபார்ம் பண்ண கதெல்லாம் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த விஷயத்தில் வந்து மும்பை இந்தியன்ஸை வந்துட்டு csk beat பண்ணவே முடியாது. அவங்க வேணா தாடி ஆர்மி, அவங்க வேணா வந்துட்டு இந்த ஏஜ் பர்சனை கொண்டு வந்து பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறதுல வேணா அவங்க பேர் வாங்கலாம். லைக் ரஹானே, அம்பத்தி ராயுடு இந்த மாதிரி ஆளுங்களாம் உள்ளே கொண்டு வந்து ஏஜ் ஆனவங்களே உத்தப்பா, இவங்க ஏஜ் ஆனவங்களே உள்ளே கொண்டு வந்து ஆட வைக்கிறதா csk ஒரு ஸ்பெஷல் நம்ம வச்சுக்கலாம். ஸோ என்ன ஏதோ ரச்சின் ரவீந்திராவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா sameer rizvi, இவங்க ரெண்டு பேரையும் பிளேயிங் லெவலில் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பிளேயிங் லெவலில் வந்தாங்கன்னா csk ஃபியூச்சர் மும்பை இந்தியன்ஸ் மாதிரி கன்னு மாதிரி நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு செக்யூர் ஆகுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த பங்காளி மும்பை இந்தியன்ஸ் டீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன தான் sameer rizvi எடுத்தாலும் ஒரு பேட்டிங்கில் கன் மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் காட்டினீங்க, நாங்களும் அதுக்கு ஆப்போசிட்டில் போலிங்கில் ஒரு கன் மாதிரி பர்ஃபார்மன்ஸும் காட்ட போகிறோம். மும்பை இந்தியன்ஸில் malinga ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்த malinga யார், அடுத்த malinga யாருன்னு ஒரு தேடல் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் அவங்க malinga இருக்கும்போதே பும்ராவை கொண்டு வந்தாலும் கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம csk பங்காளி என்ன பண்ணாங்க, மலிங்காவை பார்த்து இம்ப்ரெசிங். csk எப்பவுமே இதுதானே வேலை, மும்பை இந்தியன்ஸ் பிளேயருக்கு அடைக்கலம் கொடுக்குறது, மும்பை இந்தியன்ஸ் மாதிரி பிளேயரை வந்துட்டு தேடி எடுக்கிறதா இவங்களோட ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதை நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க, பட் இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும், உண்மை ஒரு சில டைம் கசக்கும். ஸோ நம்ம malinga மாதிரியே தேடி கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி பத்திரானா பத்திரானா ஒருத்தனை கொண்டு வந்தீங்க. அந்த பத்திரானா வந்துட்டு ஆக்ஷன்லாம் மலிங்காவை விட ரொம்ப குனிறாரு, கண்ட்ரோல் இல்லை தம்பி, நிறைய வைடு போடுறாரு, யாக்கர்லாம் ஓரளவுக்கு போடுறாரு. ஸோ இவருக்கு வந்து கண்ட்ரோல் இல்லை, ஈஸியாக வந்து பிரேக் ஆகிடுவார். ஆனால் இவர் உண்மையான malinga ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. அதுக்கு தான் வச்சாம்பாரு ஆப்பு. மும்பை இந்தியன்ஸில் தேடி பிடிச்சி தட்டி தூக்கி எடுத்துக்கிறாங்க நுவான் thusara.
இவரு தாங்க அடுத்த malinga. ஏன் நான் சொல்கிறேன்னா இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள்.
Clearly, csk, I think, didn't go for him because they have a similar kind of skill bowler in Pathirana. But this kid is really, really good. If he can remain fit, he will serve Mumbai Indians for a really long time. I think this puts Mumbai Indians on the top of the pecking order this year, for me, because he will be the surprise package that no one really are ready for.
சும்மா வேறு லெவலான யாக்கர்ஸ், ஸ்டெம்ப் டு ஸ்டெம்ப் விட்டா ஒரே அடி, air swinging yorkers, 140+ pace. Nuwan Thushara pure Sri Lankan breed. நம்ம பத்திரானாக்கே போட்டி டஃப் கொடுப்பாரு. ஸோ இனிமேல் அடுத்த மலிங்கானா இவர் தான் நம்ம சொல்லணும். பத்திரானா விட பெஸ்ட்டாக ஆக்ஷன் இருக்குது, பத்திரானா விட பெஸ்ட்டாக அக்யூரஸியும் இருக்குது. எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் அந்த அளவுக்கு போட மாட்டார். இவர் கிட்டத்தட்ட வந்து 79 மேட்சஸ் ஆடிருக்காரு, 107 விக்கெட் எடுத்திருக்காரு. 7.7 தான் எக்கானமி, T20யில் ஒரு பெஸ்ட் எக்கானமின்னு சொல்லலாம். இவர் வந்து 4.8 க்ரோஸ் கொடுத்து மும்பை இந்தியன்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்போனா மும்பை இந்தியன்ஸோட ஸ்கவுட்டிங் வந்துட்டு எந்த அளவுக்கு போயிருக்கு பாருங்க. இவர் ஸ்ரீலங்கனோட ஒரு டொமஸ்டிக் பிளேயரை அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சி தட்டி தூக்கி எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸோட அந்த ஸ்கவுட்டிங் வந்துட்டு அடுத்த லெவல் உருவாயிருக்குங்கன்னு சொல்லலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக போய் ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போ இந்தியாவை தாண்டி அதர் கண்ட்ரீஸ்லேருந்தும் டேலண்ட்டாக ரா டேலண்ட்டை வந்து ஸ்கவுட் பண்ணி கொண்டு வராங்க. ஸோ இதுக்கு மும்பை இந்தியன்ஸ்க்கு உண்மையிலே ஒரு ஹார்ட்ஸ் அப். என்ன தான் மும்பை இந்தியன்ஸ் மேலே கொஞ்சம் கடுப்பாக இருந்தாலும் சில டைம் வந்துட்டு சில விஷயங்கள் ஏற்றுன்னு தான் ஆகணும். இந்த மும்பை இந்தியன்ஸ் கன் மாதிரி செட் ஆகிட்டாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸில் இவங்க பிளேயிங் 11 ஆடுறதுக்கு ஒரு ஏக்கர் போனால் இன்னொரு ஏக்கர், இன்னொரு ஏக்கர் போனால் இன்னொரு ஏக்கர். அதாவது பும்ரா இல்லைன்னா ஒரு நுவான், நுவான் இல்லைன்னா மத்வால், மத்வால் இல்லைன்னா தில்ஷான் மதுஷங்கா. ஸோ நல்லா பக்காவாக தட்டி தூக்கி எடுத்துன்னு வந்துட்டாங்க மும்பை Indians. So one of the best winning teams இந்த ipl சொல்லலாம். ஹர்திக் பாண்டியா பர்ஃபார்மே பண்ணதால அவர் வந்து ஆடினா மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த டீம் வந்து டாப் 4க்கு போயிடும். ஸோ csk வும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. csk வந்து டாப் 4 போகிற அளவுக்கு இருக்குது. ஆனால் வந்துட்டு அவங்க காம்பினேஷன் எப்படி மூவ் பண்ணுறாங்கன்னு தான் பார்க்கணும். ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு டாப் 7 பேட்ஸ்மேன்ஸு மும்பை இந்தியன்ஸை செட் ஆகிட்டாங்க. ஸோ போலிங் தான் ஒரு இடத்துல வீக், அது ஸ்பின்னையும் வந்துட்டு முகமது நபியை கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நுவான் thusara உள்ளே கொண்டு வந்துட்டாங்க, பும்ரா உள்ளே இருக்கார். தேவை பத்தாவதுக்கு கோட்ஸே வெறித்தனமான போலர் கோட்ஸேயும் உள்ளே இருக்கார், தில்ஷான் மதுஷங்கா, ஆகாஷ் மத்வால். ஸோ இவங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ கம்பல்சரி மும்பை இந்தியன்ஸ் இந்த வாட்டி வந்து டாப் 4ல் இருப்பாங்க சொல்லி ஆகணும். ஸோ ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாடும் ஓரளவுக்கு வந்து டஃப்பாக தான் தெரியுது. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த foreign player Travis Head, Pat Cummins இவங்கெல்லாம் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆன் பேப்பரில் வந்துட்டு ஹைதராபாத் என்றைக்குமே நிறைய டைம் ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்கு. அவங்களோட லேசாக இருக்கக்கூடாது. அவங்களும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கப் அடிச்சிருக்காங்க. ஒன்று டெக்கன் சார்ஜஸ், ஒன்று எஸ்ஆர்ஹெச். ஸோ அவங்களும் லேஸில் விட முடியாது. So on paper top 4 team எது எங்களுக்கு படுது அப்படின்னா csk, Mumbai, SRH and KKR. கேகேஆரும் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குங்க. அவங்களும் வந்துட்டு நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. இந்த ipl மொக்கையாக சொதப்பின டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி, அதுக்கப்புறம் பஞ்சாப் கிங்ஸ் 11 பஞ்சாப். மற்ற டீம்ஸ்லாம் வந்து பட்டும் படாத மாதிரி இருக்குது. ஸோ அவங்களாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது தான் தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. ஸோ நான் கஷ்டப்பட்டு போடுற இந்த எஃபர்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்களுக்கு ஏதாவது மன கஷ்டங்கள் இருந்தால் அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் போய் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ண பார்க்குறேன். So friends, thank you, bye.